வணக்கம். இன்றைக்கி நான் நெய்வேலி டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரை பார்த்து ஒரு சில விஷயங்கள் இப்போ கேட்கலாங்கிறதுக்காக வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Super sir. Sir, நம்ம ஹேர் ஃபால் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம்.
ஆ.
பட் வந்து நேரில் வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன வழி சார்? உங்ககிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும்.
ம். அந்த ஹேரை பற்றி போட்டது நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் ஃபோனில் தொடர்பு பண்ணுறாங்க.
ம் ம்
நான் நிறைய டிப்ஸு கொடுத்தேன். ஏன்னா நான் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணணும்.
ம் ம் ம்
அதாவது மெயினாக 3 பாயிண்ட் சொல்லியிருந்தேன். K3, K10, ST36 3 point சொல்லியிருந்தேன். நான் படம் வரைஞ்சிட்டு காட்டேன் இல்லையா, அந்த புள்ளியில் தொட்டினாலே ஓரளவு ஹேர் ஃபால் வந்து நிற்கும்.
ம் ம்
பட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஹேர் ஃபால் நிற்கிது. நீங்கள் சொன்ன பாயிண்ட்டை வச்சு நாங்கள் நீங்கள் சொன்ன இயற்கையான ஷாம்பு சொல்ல முடியாது, வெந்தயம் இதெல்லாம் வெந்தயத்தை அரைச்சி செம்பருத்தி போட்டு பண்ண சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் பண்ணால் நல்லா நிற்கிது.
ம்
நல்லா நின்றுச்சுன்னு ஒரு நேயர் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு முடி கொட்டி நின்று போச்சு, ஆனால் முடி புதுசாக முளைக்க வைக்கணும்.
ம் ம்
எனக்கு வந்து ஒருத்தர் 33 வயசு ஆகுது, எனக்கு வந்து முடி கொட்டினதுனால எனக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, பொண்ணு பார்க்க போனால் பொண்ணுங்க வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அப்போ வந்து நம்ம ஒரு ஒரு பொது இடத்துல ஒரு போகையில் வந்து இந்த ஹேருக்கு வந்து மிக முக்கியமானது, ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியது ஹேரு. அது வந்து நம்முடைய ஹெல்த் ஃபேக்டர்னு ஒன்று சொல்கிறோம். நம்ம ஹெல்த் ஃபேக்டரில் இந்த முடி இருக்கிறது ஒரு ஹெல்த் ஃபேக்டர்.
ம்
ஓகே, ஸோ இந்த முடி கொட்டு அப்போ முடி இல்லாதவங்களாம் ஹெல்த் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க.
ம்
அந்த முடி இல்லாதது ஹெல்த்துன்னு சொல்ல முடியாது. அது ஏன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அவங்க வந்துட்டு தவறான ஷாம்பு கிம்பு பயன்படுத்துறது, கெமிக்கல் பயன்படுத்தினால வந்து விழுவும்.
ம்
ஒரு நேயர் கூட கேட்டிருந்தாரு, முடி முளைக்கிறதும் விழுகிறதும் வந்து இயற்கை தான், நீங்கள் ஏன் இதெல்லாம் சொல்லி சொல்லி நம்ம சேனல்லாம் போட்டு வந்தார். நான் சொன்னேன், எப்பா முடி முளைக்கிறது கொட்டுறது எல்லாமே இயற்கை தான், அது நான் வந்து ஒன்றும் தப்பாக சொல்லலை. ஆனால் நீ செயற்கையாக பயன்படுத்துறதுனால உனக்கு முடி கொட்டுது. நீ செயற்கையாக முடி கொட்டுறது முளைக்கிறது இயற்கை தான், ஆனால் நீ செயற்கையான ஷாம்புவை போட்டு குளிப்ப, அப்போ முடி கொட்டினா அது வந்து நேச்சரா அப்படின்னு பதில் போட்டிருந்தேன். அதனால் வந்து இந்த முடிக்கு வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
ம் ம்
இதை ட்ரீட்மெண்ட்டு இப்போ நாங்கள் நேரடியாக வந்து என்ன பண்ணோம்னு சொன்னால், முதல்ல வந்து அவங்க நாடி பிடிச்சி பார்ப்போம். நாடி பிடிச்சி பார்த்துட்டு என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடுவோம் ஃபஸ்ட்டு. அதை முதல்ல பேலன்ஸ் பண்ணிக்கிறோம். நம்பர் 2 வந்து இந்த ஹேரை வந்து லுக் ஆஃப்டர் பண்ணுறது, அதாவது பராமரிக்கிறது என்னென்னா kidney and urinary bladder.
ம் ம்
Kidney meridian urinary பிளாடர்னா இதை பராமரிக்குது. அப்போ கிட்னியும் யூரினரி பிளாடரையும் நம்ம ஊக்கப்படுத்துவதற்கான புள்ளியை வந்து இது பண்ணுவோம். அடுத்து வந்து இந்த நம்ம யூஸ் பண்ணுற ஹேர் ஆயில் இருக்கு இல்லையா, எங்களுடைய நேசம் ஹேர் ஆயில் இருக்குது, ரொம்ப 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 எக்ஸலண்டான ஹேர் ஆயில். அது இல்லாமல் இப்போ வந்து சூப்பர் ஹேர் ஆயில் ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்.
ம்
அது வந்து பார்த்திங்கன்னா வழுக்கத்தில் முடி முளைக்குது.
ம் ம். என்ன சார் சொல்கிறீங்க?
ஒரு சத்தியமாக சொல்வதெல்லாம் உண்மை.
நிஜமாவா? ம் ம்
அதாவது எப்போவுமே நான் சொன்னேன்னா எங்கள் கிளாஸ்லேயும் சொல்லுவேன், நான் சொன்ன அப்பீல் கிடையாது, நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் எதுக்காமே பொய் சொல்ல மாட்டேன்.
ம்
அப்போ வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல, இங்கே பாருங்கள், போன தடவை பார்த்து எனக்கு சேஞ்சஸ் இருக்கும். இப்போ இதுக்கும் இதுக்கும் வந்து ஆக்சுவலாக வந்து இயற்கையாக ஒரு மனுஷனுக்கு வந்து 3 சூன் இருக்கணும், 4 விரல் இருக்கணும்.
ம் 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 இப்போ முடி இன்னும் வளர்ந்துட்டு.
இப்போ எனக்கு டவுன் ஆகிட்டு வருது. முடி கீழே முளைக்குது. நேற்று கூட கமெண்ட் பண்ணாங்க, சார் முங்கேது வந்துட போகுது சார், யார் சார் இது பண்ணுறீங்கன்ட்டு. அப்போ வந்து முடி இருக்க முடிய பாதுகாக்கணும், இருக்கிறதுல வந்து முடி முளைக்க வைக்கணும்.
ம்.
அதுக்குள்ள டெக்னிக்கெல்லாம் பயன்படுத்தி பண்ணுவோம். அதுக்கு 7 ஸ்டார் நீடில் இருக்குது, இந்த ரோலர் இருக்குது, அந்த ஹேர் ரோலர் இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ இது மாதிரியெல்லாம் பயன்படுத்தி எல்லாருக்கும் எல்லாத்தையும் பயன்படுத்த முடியாது. அவங்களுக்கு பேஷண்ட்டுக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்து நாங்கள் இது பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இது பண்ணுறோம். இப்போ எங்களுடைய ஷாம்பு நேச்சுரலான ஷாம்பு இருக்குது, ஹேர் ஆயில் இருக்குது, இந்த சூப்பர் ஹேர் ஆயில் ஒன்று வச்சுருக்கோம். இதெல்லாம் கொடுத்தா சூப்பர் ஹேர் ஆயில் போட்டால் டெஃபினட்டாக முடி முளைக்குது. இதெல்லாம் இப்போ ஃபுல்லாக அந்த எல்லாம் வந்துடும்.
ம்.
அது மாதிரி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஹேரை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஹேர் வந்து திக்காக இருக்கணும். இது வந்து தின்னா சிலவங்க நிறையா நீங்கள் வந்து கெமிக்கல் கலந்த ஷாம்புல தின்னாயிரும்.
ம். ம்.
தின்னான்னா அடர்த்தி கம்மியாயிரும். நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், நீங்கள் கல்யாணம் பண்ணி கல்யாணம் பொண்ணு பார்க்க போகையில் மாப்பிள்ளைய கேட்பாங்க, டேய் எப்படி பொண்ணு பிடிச்சிருக்காடா அப்படின்னு கேட்பாங்க. அப்பாங்கிறேன், அப்பா அம்மா பிடிச்சிருக்குப்பா. ஏன்டா கேட்டால் முடி நீளமாக இருக்குப்பா அப்படின்ட்டு. அப்போ முடி இந்த ஹேருங்கிறது வந்து மிக முக்கியமானது. ஆனால் கல்யாணம் பண்ணி வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் தான் வருது, கொட்டி போகுது.
ம். ம். ம்.
என்னாச்சு அந்த முடியெல்லாம் அவங்க கட் பண்ணிடலாம் விடல, அந்த முடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி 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 ஷார்ட் ஆகிடுது. அப்போ இருக்க முடியை காப்பாற்றணும், அடுத்து முடியை முளைக்க வைக்கணும். இது மாதிரி உத்திகள் செய்வதற்கு வந்து அக்குபஞ்சர் வர்ம புள்ளிகள் இருக்கிறது. அதை தூண்டி விட்டுட்டு ப்ளஸ் வந்து இந்த ஹேர் ஆயில் இதெல்லாம் பயன்படுத்திட்டு அவங்க பல்ஸை பார்த்து அவங்க பல்ஸை பேலன்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிஞ்சு நாங்கள் பண்ணுறப்ப அவங்களுக்கு வந்து நல்லா முடியை வந்து பராமரிக்க செஞ்சிடறோம்.
Okay, super. உணவு முறையிலயும் ஏதாவது?
உணவு முறை டெஃபினட்டாக அவங்களுடைய சிலவங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து வச்சுருக்காங்க.
ம்.
அவங்க ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு சாப்பிடணும்.
ம். ம்.
அப்போ ப்ரோட்டீன் ஃபுட்டு ரிச்சுன்னா புரதம் அதிகமாக மிகையாக உள்ள உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் புரோட்டீனுக்கு வந்து சப்ளிமெண்ட் எடுக்கக்கூடாது.
ம். ம். ம்.
சப்ளிமெண்ட் எடுக்க சொன்னால் விற்பாங்க சிலவங்களுக்கு மார்க்கெட்டில் MLM விற்பாங்க, ப்ரோட்டீன் சாப்பிடுங்க ப்ரோட்டீன் சாப்பிடுங்க சொல்லி. அது சாப்பிட்டாங்க அது அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது.
ம்.
ஏன்னா புரோட்டீன் வந்து நம்ம ஒரு முந்திக்கே சொல்லியிருக்கேன்னா 1 கிராம் ஒரு கிலோவுக்கு 1 கிராம். இப்போ நான் 80 கிலோன்னு வச்சுக்கோங்களேன், மேக்சிமம் 80 கிராம் தான் ஒரு நாளைக்கே சாப்பிடணும்.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க இப்போ ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக, அதாவது விற்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கனாக்கா 180 கிலோ அதாவது 120 கிராம், ஒரு 70 கிலோ இருப்பார், அவர் 70 கிராம் சாப்பிடணும், அவங்க 120 கிராம் கொடுத்துட்றாங்க. இப்போ அந்த 50 கிராம் எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அதை நம்ம உடம்பு வச்சிருக்காது.
ம். ம்.
அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. எலக்ட்ரிக் கரண்டை வந்து சேமிக்க முடியுமா? சேமிக்க முடியாது. கரண்ட் வந்து யூஸ் பண்ணலாம், அவ்வளோதான். அதே மாதிரி புரோட்டீனை வந்து cannot be stored at all.
ம். ம்.
இந்த புரோட்டீன் வந்து அமினோ ஆசிட்ஸ் தான் மாறணும், அது கட்டுமான மணிகளுக்கு தேவைப்படும். அந்த 1 கிராமுக்கு மேலே, இப்போ 80 கிராம் மேலே நான் சாப்பிட்டேன்னா அதை யார் வந்து அதை வெளியேற்றணும்னு சொன்னால் நம்முடைய கிட்னி தான்.
ம்.
கிட்னி தான் பண்ணணும். அப்போ நீங்கள் பாருங்கள், இந்த கிட்னி ரீனல் ஃபெயிலியர் உள்ளவங்க எல்லாமே இது மாதிரி ஒன்று தொடர்ச்சியாக மருந்து மாத்திரை சாப்பிட்ருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் இது மாதிரி சப்ளிமெண்ட்டு சாப்பிட்ருப்பாங்க தேவைக்கு அதிகமாக. அதில் அதை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் சார், இயற்கையாக ப்ரோட்டீன் எவ்வளோ இருக்குது, ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் இருக்குது.
ம்.
இந்த பாதம் பருப்பு இருக்குல்ல, ஒரு நாளைக்கு 10 பாதம் பருப்பு சாப்பிடுங்க, ஓகேவா? அது மாதிரி நிறைய நம்ம சாம்பாரில் வந்து பருப்பு வகைகள் நிறைய சேர்த்துக்கிறோங்க. இது மாதிரி சேர்த்துட்டாலே உங்களுக்கு ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு கிடைச்சிரும். கிடைச்சிட்டு இதை பண்ணாலே போதுமானது. அதுக்காக அட் எனி காஸ்ட்டு சப்ளிமெண்ட் எடுக்கவே கூடாது. நேயர்களே தெரிஞ்சுக்கிறோங்க, உங்களுக்கு எவ்வளவு பாடி வெயிட்டோ அதில் 1 கிராம் தான் ஒரு கிலோவுக்கு. நீங்கள் 50 கிலோ தான் இருக்குன்னு சொன்னால் 50 கிலோ இல்லை ப்ரோட்டீன் சாப்பிடக்கூடாது. நீங்கள் உணவு முறையில் சாப்பிட்டா பரவாயில்ல. உணவு முறையில் நம்ம வந்து நம்முடைய கல்ச்சர் பண்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட் அதிகமாக சாப்பிட்றோம், ப்ரோட்டீன் அதிகமாக சாப்பிட கிடையாது. பட் நீங்கள் வந்து சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிறாதீங்க, ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட் எடுத்துக்கிறாதீங்க. அதான் என்னுடைய வந்து என்னுடைய கோரிக்கையாக நான் சொல்கிறேன் இதை.
ஓகே சார், இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தலையில் முடி இருக்குது. அதே மாதிரி இப்போ தலையில் முடி இருந்தாலும் நடுவில் நடுவில் வந்து சொட்டை சொட்டையாக இருக்குது, அது புழுவெட்டு மாதிரி வருது.
புழுவெட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா?
அது அப்புறம் அந்த தாடியில் இந்த சைடு இந்த மாதிரி அந்த பக்கம்லாம் வரும். அதெல்லாம் வந்து எதனால் வருது சார்?
அது வந்து இப்போ இது வந்து புழுவட்டைன்னு சொல்கிறோம் இல்லையா?
ம் ம்
புழுவட்டை அப்படின்னு சொன்னால் அது அலோபேஷியா ஏரேட்டான்னு பேர்.
ம் ம்
மருத்துவ வந்து அலோபேஷியா ஏரேட்டா அப்படின்னு பேர். ஒரு குறிப்பிட்ட இடத்துல திட்ட முடி நிறையா இருக்கும், ஒரு குறிப்பிட்ட இடத்துலையும் திட்டு திட்டாக வந்துடும். ஓகேவா? இது வந்து சிறிய ஸ்கின் டிஸார்டர். அங்கே ஏதாச்சும் ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்கா அது வந்து வெளில வந்துடும். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கல தாடியில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே வந்து முடி இருக்காது.
ம்.
ஓகே, இதுவும் ஒரு ஸ்கின் டிஸார்டர் தான். அதுக்கு வந்து மெயினாக வந்து இங்கே இருந்து இங்கே ப்ராப்ளம்ஸ்னால் அந்த லங்ஸை வந்து நீங்கள் சரி பண்ணணும். லங்ஸ் இருக்கு இல்லையா, லங் மெரிடியனை சரி பண்ணணும். அதுக்கு LU5 ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது.
ஓகே.
LU5 அதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணாலே இது சரியாக போயிடும். இங்கே இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த புழுவட்டைக்கு வந்து கிட்னியை சரி பண்ணணும். அது K3 போட்டுட்டு இது மாதிரி இது வந்து இங்கே பாருங்கள், இது 7 ஸ்டார் நீடில் பேர்.
7 ஸ்டார்.
அக்குபஞ்சரில் 7 ஸ்டார் நீடில் பேர். இதை வந்து பார்த்தீங்கன்னா சார் இங்கே இருக்கு இல்லையா, அந்த எந்த இடத்துல இருக்கோ அங்கே டேப் அப்படியே டேப் பண்ணிக்கணும்.
ம் ம்.
முடியல இடத்துல இப்படி டேப் பண்ணிங்கன்னு சொன்னால் இங்கே ரத்த ஓட்டம் அதிகரித்து வந்துடும். இங்கே இப்போ முடியலன்னா இங்கே பண்ணிங்கன்னா வந்துடும், அது மாதிரி வந்துடும்.
ஓ, இப்போ முடி எங்கே இல்லையோ அந்த இடத்துல வந்து தட்டி.
ஸோ இதுக்கு வந்து அந்த காலத்தில் அது தட்டிக்கிற வேண்டியது தான்.
ம் ம்
இதில் ஜென்டலாக தட்டிக்கணும். இப்போ இது வந்து அந்த காலத்தில் வந்து சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, சின்ன வெங்காயம் வச்சு அவங்க அழுத்தம் கொடுத்து ப்ரெஷர் பண்ணிக்கிடுவாங்க. அப்போ சின்ன வெங்காயம் என்பதை விட இந்த அழுத்தம் கொடுக்க தான் மிக முக்கியமானது. அது மாதிரி இதை பண்ணுறப்ப அந்த இதில் வந்துடும். நான் இங்கே என்னுடைய மாணவர் ஒருத்தர் வந்தார். அவர் இதே மாதிரி ஒரு கேஸு. ஸோ அது மாதிரி கொட்டி போயிடுச்சு சார்னு கவலைப்பட்டார். அவருக்கு வந்து ஒரு 6 நாள் தொடர் வகுப்பு. அப்போ 6 நாள் அவங்களுக்கு வந்து இதை டேப் பண்ணி விட்டேன். ஒரு 15 டேஸ் கழிச்சு பார்க்க வந்தார். வந்தவுடனே சார் ஆச்சரியம் சார், முடி முளைச்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஓகேவா? அது மாதிரி இந்த அக்குபஞ்சர் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்ப அக்குபஞ்சரில் என்ன ஒரு கிரேட்னஸ்னால் சினர்ஜிக் எஃபெக்ட் சொல்லுவாங்க.
ம்
சினர்ஜிக் எஃபெக்ட் அதாவது எதுக்காக நம்ம வைத்தியம் பண்ணுறோமோ அதையும் குணப்படுத்தி மற்ற நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது தான் வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டு. இது இன்னொன்று கேஸ் ஸ்டடி சொல்கிறேன்.
ம் ம்.
என்னுடைய மாணவி விஜயான்னு ஒரு மாணவி படித்தாங்க. படிச்சுட்டு வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கும் கொடுக்குறவங்க தகராறு. இவரை கொண்ட கட்சி வச்சு அடிச்சிட்டாங்க.
ம். ம்.
அடித்த உடனே ஒரு பயம். இவர் வந்து பயம்னா ஒரு டீ கடை வச்சுருந்துருக்காங்க. இப்போ டீ மாற்ற இல்லாச்சும் குண்டை ஒரு ஆள் வந்துட்டானே போதும், டக்குன்னு அப்படியே பயம் வந்து வேர்த்து போயிடும்.
ம். ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்மறை சிந்தனை, அந்த அடிப்பட்டது ரெக்கரன்ஸ் ஆகுன்றதுக்கு.
ம்.
அப்போ அந்த பயத்தை போக்குவதற்கு K3 அப்படிங்கிற பாயிண்ட் தான் போடணும். பயத்தை போக்குவதற்கு K3 போட்டாலே நீங்கள் ஒரு பயந்துக்கிட்டு இருப்பான், K3 போட்டு மறுநாள் விழுமா.
ம். ம்.
நான் என்ன பண்ணேன், அவருக்கு K3 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வந்துட்டு இந்த காட்டணுமா, இந்த இடத்துல K3 இருக்குது.
ஆ. ஓகே.
இந்த மீடியல் மெல்லியலஸ் இருக்கு இல்லையா, உள்பக்க கணுக்கால், அந்த உள்பக்க கணுக்கால் இங்கே வந்து இந்த அசல் சிலிண்டர்னு பேர். இது உள்ள பள்ளத்தில் தான் இந்த K3. இதை போடுறப்ப என்ன ஆகும்னு சொன்னால் இந்த கிட்னி ஸ்ட்ராங் ஆகி முடி வந்து கொட்டுறது நிற்கும்.
ம். ம்.
இது என்ன கேட்டிங்கன்னா பயத்தை போக்கக்கூடிய புள்ளி.
ம். ம்.
அவருக்கு என்ன பிரச்சனை, பயம் தானே பிரச்சனை, பயத்தை போட்டுவிட்டேன். அடுத்து வந்து நெகட்டிவ் திங் எலிமினேஷனுக்கு ஒரு பாயிண்ட் இருக்குது.
ம்.
எதிர்மறை சிந்தனை, யாரை பார்த்தாலும் எதிர்மறை, இந்த ஃபேன் ஓடிக்கல விழுந்துருமோ நினச்சிருப்பான். இப்போ காரில் போயில எதுக்கு யாராச்சும் வந்து மோதிருவானோ, அந்த எப்போ பார்த்தா நெகட்டிவாக நினச்சிட்டு இருப்பாங்க. எதிர்மறை சிந்தனை அவங்க பாசிட்டிவாக தோணையே தோணாது. அதை போக்குறதுக்கு இங்கே ஒரு P8ங்க பாயிண்ட் இருக்குது கேட்டிங்களா.
ம். ம்.
இதை மடக்குனீங்கன்னா இந்த நடுவிரலும் மோதிரலும் சந்திக்கின்ற இடம் இந்த இடத்துல. நான் என்ன பண்ணேன், அவருக்கு நெகட்டிவ் திங்கிங் ப்ளஸ் பயம், அந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் போட்டுட்டு போச்சுட்டேன்.
ம். ம்.
போச்சுட்ட உடனே போச்சு போயிட்டாங்க. ஒரு 15 நாள் கால இடைவெளியில் வந்து இதை போட்டுட்டு அவங்க ஒய்ஃப் வந்து அக்குபஞ்சர் படிச்சிருக்கிறதுனால என்னோட ஸ்டூடெண்ட்டு இதே போட்டு விட்டு நீ சொல்லிட்டேன்.
ம்.
அதே அவங்க போட்டுருந்தாங்க. அப்புறம் எனக்கு வந்து சார் நீங்கள் வந்து இங்கே இந்த பக்கம் கடத்து வீதிக்கு வந்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க சார்.
ம்.
என்னென்னு சொல்லு, நானே பிஸியாக இருக்கேன், வீட்டுக்கு அதெல்லாம் சொல்லக்கூடாது, சொல்லு என்னென்னு சொல்லு, மேட்ரு நீங்கள் வாங்க சார், ஒரு அதிசயம் சார் அப்படின்னா. சரின்ட்டு நான் போனேன். போனால் அவங்க ஹஸ்பண்டு தலையை காட்டுறாங்க. போட்டது வந்து K3 நெகட்டிவ் திங்கிங்.
ம். ம்.
இது போட்டதுனால இங்கே முடி வந்து சொட்டையாக இருந்து வளர ஆரம்பிச்சிச்சு.
ஓ! Super sir.
அப்போ அக்குபஞ்சர் பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக வைத்தியம் பண்ணுறோமோ அதுக்கும் பண்ணுறாங்க. இது மாதிரி தலையில் ஒரு 5 புள்ளி இருக்குது மெயினாக, டியூ20ன்னு சொல்லுவோம் உச்சந்தலையில்.
ம். ம். ம்.
அதை சுற்றி 4 ஊசி போடணும், லைட்டாக தொட்டு வைக்கணும், அது எக்ஸ்ட்ரா 6ன்னு பேர்.
ம்.
இது வந்து அது வந்து டிப்ரெஷன், அந்த மனச்சோர்வு, கவலை, ஒரிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தூக்கம் வராது. இதை போட்டிங்கன்னா நல்லா அந்த ஒரிஸ்லாம் போய் நல்லா தூக்கம் வரும். டியூ20 எக்ஸ்ட்ரா 6. நான் வந்து அந்த இமேஜெல்லாம் கூட உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் அதில் வச்சுருங்க.
ம். ஓகே.
அதில் வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால் அதை போட்டுட்டோம்.
ம்.
இதை போட்டு ஒரு சுழற்சியாக போட்டுட்டு நான் போகிறேன். என்னுடைய அன்பு மகள் வந்து பரதரா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. நான் ஒரு நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்தேன். நான் ஒரு 15 நாள் கழிச்சு இங்கே போகிறேன். அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, சார் எப்போவுமே இவருடைய இதை தலையை பார்த்தா சார் நான் சீவுவேன், இப்போ பார்த்தா முடி முளைச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. புரியுதா?
புரியுது, புரியுது.
அவ்வளோ கண்ணாடி பளபளன்னு இருக்குமா, அதை பார்த்தா சீவுவாங்களாம், இப்போ வந்து முடி முளைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க.
அது மாரி.
அது மாதிரி அக்குபஞ்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுக்காக வைத்தியம் பண்ணுறோமோ அந்த நோயையும் குணப்படுத்தி மற்ற நோயையும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது. இப்போ இந்த K3 இருக்கு இல்லையா, இந்த K3ங்கிற சொன்ன இல்லையா, இதை வந்து நம்ம வந்து முடிக்காக போடுவோம் அல்லது பயத்தை பக்கம் போடுவோம்.
ம்.
ஆனால் அவங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் வந்து அது சரியாக போயிடும்.
ஓ! அதுவும்
அது மாதிரி இப்போ இந்த பாயிண்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முடி கொட்டுறது நிற்கும், பயத்தை போக்கும், டான்சிலிட்டி சரியாக போயிடும், குரல் பிரச்சனை இருந்தால் சரியாக போயிடும். அது மாதிரி அப்புறம் ஜாயிண்ட் பெயின் இருந்தால் சரியாக போயிடும், மூட்டு வலி இருந்தால் சரியாக போயிடும். போடுறது ஒரு புள்ளி தான், ஆனால் பயன்பாடு நிறையா. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அக்குபஞ்சரில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறது.
அந்த ஒரு புள்ளியில் இவ்வளோ பிரச்சனைகள் வந்து சரியா இருக்கு.
சரி பண்ண முடியும்.
Super super sir, super.
அதனால இப்போ எங்கள்கிட்ட வர்றவங்கள்ட்ட வந்து அவங்களுக்கு இப்போ இந்த முடிக்காக வர்றாங்க, முடி முளைக்க வந்து வர்றாங்கன்னா அதை மட்டும் பார்க்க மாட்டோம்.
ம்
உங்களுக்கு வேறு ஏதாச்சும் இருக்கா, வேறு தொந்தரவு இருக்கான்னு கேட்போம்.
ம்
அப்போ தொந்தரவுக்கு என்ன ஆகும், தொந்தரவுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுவோம், நாங்கள் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறோம்.
ட்ரீட்மெண்ட்.
அதாவது இப்போ சில பேஷண்ட் என்ன பண்ணுவாங்க, நம்ம நிறையா சொன்னோம்னா அதுக்கு ஒரு சார்ஜ் எக்ஸ்ட்ரா போட்டுறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்ல மாட்டாங்க. நாங்கள் சொல்லுவோம் ஃப்ரீயாக, எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நீங்கள் ஃபீஸு ஒன்று தான் அப்படின்னு சொல்லி என்னென்ன பிரச்சனைக்கோ அத்தனை பிரச்சனை சரி பண்ணி அனுப்பிடுவோம்.
ம் ம் ம்
ஸோ எங்களுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணலாம், இதுக்கு 10 நாள் வாங்க, அதுக்கு 10 நாள் வாங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டோம்.
ம் ம்
நம்ம நம்பி வந்துட்டாங்க, என்ன பிரச்சனைக்கோ சரி பண்ணி அனுப்புவோம். அது நம்முடைய பிரதான நோக்கம்.
அவ்வளோதான்.
ஸோ அது நம்முடைய முதன்மை இலக்கு, கொள்கையே அதுதான்.
சூப்பர் சார், சூப்பர் சார், நல்ல கொள்கை. Okay, super sir. Hair ஃபாலுக்காக வந்து நிறையா விஷயங்கள் சொன்னார். ஸோ அதே மாதிரி வந்து ஹேர் ஆயிலும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த ஹேர் ஆயில் வேணால் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. கீழே டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்காக அக்குபஞ்சர்லேயும் வந்து ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதையும் நீங்கள் யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா அதுக்கும் நீங்கள் கீழே டிஸ்பிளே நம்பர் விட்டுட்டு அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
Thank you so much.
இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவுகளுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. நன்றி சார்.